राम राम जय राजा राम, राम राम जय सीता राम, राम राम जय राजा राम।
ஜெய் சாய்ராம், ஜெய் குரு தேவதத்தா. குருர் பிரம்மா குருர் விஷ்ணு குருர் தேவோ மகேஸ்வரகா, குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமஹா. ஸ்ரீ ராம விஜயம் பாகம் ஆறு. அசுரர்களுடனான அந்த போர் முடிந்ததும் தேவகுருவான பிரகஸ்பதி தசரதனிடம் அவனுக்கு குழந்தைகள் யாரேனும் இருக்கின்றனரா என கேட்டார். தனக்கு இன்னும் புத்திரபாகியம் கிட்டவில்லை என தசரதன் வருத்தத்துடன் சொன்னான். தேவகுரு அவனை ஆசிர்வதித்து காக்கும் கடவுளான மகாவிஷ்ணுவே உனக்கு மகனாக பிறப்பார் என்னும் சுப செய்தியை சொன்னார். அருகிலிருந்த இந்திரன், சிருங்கரிசி என்னும் ஒரு முனிவர் இருக்கிறார். அவர் இதுவரையில் மனித முகங்களையே பார்த்ததில்லை. தனது தந்தையுடன் அவர் ஒரு காட்டுக்குள் வசிக்கிறார். அவரை நீ எப்படியாவது அயோத்திக்கு அழைத்து சென்றுவிட்டால் தனது மகனை தேடி மகா தபஸ்வியான அவரது தந்தையும் அங்கே வருவார். அவரது ஆசியால் உனக்கு புத்திர பாக்கியம் கிட்டும். நான் இப்போதே ஒரு தேவாங்கனையை அந்த வனத்துக்கு அனுப்பி தனது அழகாலும் பாடலாலும் ரிஷ்யசிருங்கரை வசியப்படுத்த செய்கிறேன். அவளது அழகில் மயங்கி அவரும் அவளை பின்தொடர்வார் எனச் சொன்னான். இந்திரனுக்கு தனது நன்றியை தெரிவித்துவிட்டு கைகேயியுடன் நாடு திரும்பினான் தசரதன். சொன்னபடியே இந்திரன் ஒரு அப்சரசை வனத்துக்கு அனுப்பினான். சிங்கம், புலி போன்ற வன விலங்குகளால் தன் மகனுக்கு ஒரு ஆபத்தும் வந்துவிடக் கூடாதென சிஷ்யரிசிங்கரின் தந்தை விபானந்தக முனிவர் அவரை ஒரு உயர்ந்த மலை மீது இருக்கச் செய்திருந்தார். அழகான ஒரு பெண்ணை கண்ட ரிஷ்யசிருங்கர் முதலில் பயந்து விட்டார். ஆனால் சற்று நேரத்திலேயே அவளது அழகிலும் இனிய குரல் வளத்தாலும் கவரப்பட்டார். அவரது தந்தை அப்போது அங்கு இல்லபடியால் அவரை அந்த அப்சரஸ் எளிதாக அயோத்திக்கு கூட்டி சென்றாள். முனிவரை மரியாதையுடனும் அன்புடனும் வரவேற்ற தசரதன் தனது வளர்ப்பு மகள் ஒருத்தியை அவளுக்கு மணம் செய்து கொடுத்தான். தனது யோக சக்தியால் தனது மகன் அயோத்தியில் இருப்பதை அறிந்த விபாந்தக முனிவர் மகனை மயக்கி அழைத்து சென்ற பெண்ணை சபிப்பதற்காக கோபத்துடன் அயோத்தி சென்றடைந்தார். மிக மரியாதையுடன் அவரை வரவேற்றான் தசரதன். நடந்த விவரங்களை அறிந்த விபாந்தகர் தனது வளர்ப்பு மகளே திருமணம் செய்து கொடுத்த தசரதனின் செயலில் மிகவும் மகிழ்ந்து தீரமான நான்கு புத்திரர்கள் அவனுக்கு பிறப்பார்கள் என ஆசீர்வதித்தார். விபாந்தக முனிவர் அயோத்தியில் ஒரு யாகம் வளர்த்தார். அந்த யாகத்திலிருந்து அக்னி தேவன் தோன்றி குருகுல வசிஷ்டரிடம் ஒரு பாயச பாத்திரத்தை அளித்து தசரதனின் மூன்று மனைவியருக்கும் அதனை சமமாக பங்கிட்டு கொடுக்கும்படியும் அதன் மூலம் அவர்களுக்கு சத்புருஷர்கள் பிறப்பார்கள் என சொல்லி மறைந்தான். தசரதன் அந்த பாயசத்தை மூன்று பகுதிகளாக பிரித்து தனது மூத்த மனைவியான கௌசல்யாவுக்கு சற்று அதிகமான பிண்டத்தையும் மற்ற இரண்டு பகுதிகளையும் கைகேயிக்கும் சுமித்ரைக்கும் கொடுத்தான். இதைக் கண்டு பொறாமை அடைந்த கைகேயி நடந்து முடிந்த போரில் மன்னன் வெற்றியடைய காரணமாக இருந்த தனக்கே பெரிய பிண்டம் கொடுத்திருக்க வேண்டும் என வாதிட்டாள். அவள் இப்படி சண்டை போட்டு கத்திக் கொண்டிருக்கும் போது எங்கிருந்தோ வந்த ஒரு கழுகு அவளது கையில் இருந்த பிண்டத்தை கொத்திக்கொண்டு வானில் பறந்துவிட்டது. இதனால் வருத்தமுற்று கைகேயி அழத் தொடங்கினாள். அதைக் கண்டு மனம் பொறுக்காத தசரதன் கௌசல்யை பார்த்து அவளது பிண்டத்திலிருந்து ஒரு பாதியை கைகேயிக்கு தருமாறு கேட்டுக்கொண்டார். கௌசல்யையும் அவ்வாறே தந்தாள். அதைக் கண்ட சுமித்திரை தானும் தனது பிண்டத்திலிருந்து ஒரு பகுதியை கைகேயிக்கு கொடுத்தாள். இதனால் திருப்தியுற்ற கைகேயி தனக்கு கொடுக்கப்பட்ட பிண்டத்தை மகிழ்வுடன் உண்டாள். கௌசல்யாவும் சுமித்திரையும் தங்களது பிண்டத்தை உண்டனர். இதன் மூலம் அவர்கள் மூவரும் உடனேயே கர்ப்பம் தரித்தனர். இங்கு முடித்து அடுத்த பாகத்தில் தொடரலாம். ஜெய் சாய்ராம், ஜெய் குரு தேவதத்தா, ஜெய் ஸ்ரீராம்.